தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Sabarimalai Ayyappa பக்தர்களுக்கு கடந்த ஆண்டு விபத்து காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டதை அடுத்து இப்போது Sabarimalai ஐயப்ப பக்தர்களுக்கான விபத்து காப்பீடு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. பத்தினம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, ஆலப்புழா உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்படும் விபத்துகளில் உயிரிழக்கும் ஐயப்ப பக்தர்களின் குடும்பங்களுக்கு மட்டுமே காப்பீட்டுத் தொகை 5 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் இப்போது இதன் எல்லை வரம்பு கேரளா முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள திருவிதாங்கூர் தேவஸ்தான தலைவர் பிரசாந்த், கேரளாவில் எங்கு விபத்து நடந்தாலும் சம்பந்தப்பட்ட பக்தர்களின் குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் காப்பீடு வழங்கப்படும். மேலும் இறந்தவர்களின் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு செல்ல மாநிலத்திற்குள் 30,000 ரூபாயும் வெளிமாநில பக்தர்களுக்கு 1 லட்சம் ரூபாயும் வரையிலான வழங்கப்படும். இதேபோல சன்னிதானத்திற்கு மலையேறி செல்லும் போது உயிரிழந்தால் 2 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். இந்த காப்பீட்டு நிதிக்காக ஆன்லைன் தரிசன முன்பதிவு செய்யும் பக்தர்களிடம் 5 ரூபாய் பெறப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டு 48 பக்தர்கள் Sabarimalai யில் மலை ஏறும்போது மரணம் அடைந்தனர் என்றும் அவர்களின் குடும்பத்திற்கு தலா 3 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்றும் பிரசாந்த் கூறினார்.